நீங்கள் வாசிக்கலாம். 1 சாமுவேல் 25:18.
அப்பொழுது அபிகாயில் தீவிரமாய் 200 அப்பங்களையும் 2 துருத்தி திராட்சரசத்தையும்
அப்பொழுது அபிகாயில் தீவிரமாய் 200 அப்பங்களையும் துருத்தி திராட்சை ரசங்களையும்
சமையல் பண்ணப்பட்ட 5 ஆடுகளையும் 5 படி வறுத்த பயற்றையும் வற்றலாக்கப்பட்ட 100 திராட்சை குலைகளையும் வற்றலான 200 அத்திப்பழ அடைகளையும் எடுத்து கழுதைகள் மேல் ஏற்றி தன் வேலைக்காரரை பார்த்து, நீங்கள் எனக்கு முன்னே போங்கள், இதோ நான் உங்கள் பின்னே வருகிறேன் என்று சொல்லி அனுப்பினாள்.
5 ஆடுகளையும் எடுத்து ஏற்றி பார்த்து, எனக்கு முன்னே போங்கள் அனுப்பினால்
தன் புருஷனாகிய நாபாலுக்கு அதை அறிவிக்கவில்லை.
அறிவிக்கவில்லை.
அவள் ஒரு கழுதையின் மேல் ஏறி மலையின் மறைவில் இறங்கி வருகையில், இதோ தாவீதும் அவன் மனுஷரும் அவளுக்கு எதிராக இறங்கி வந்தார்கள்.
ஏறி வந்தார்கள்.
அவர்களை சந்தித்தாள்.
23 வாசிங்க.
அபிகாயில் தாவீதை பார்த்து,
27, சாரி 27, 27.
இப்போதும் உமது அடியாள் என் ஆண்டவனுக்கு கொண்டு வந்த காணிக்கையை ஏற்றுக்கொண்டு என் ஆண்டவனை பின்பற்றுகிற வாலிபருக்கு கொடுப்பீராக.
ஏற்றுக்கொண்டு
உமது அடியாளின் பாதகத்தை மன்னியும்.
மன்னியும். ஹல்லேலூயா. அப்படியானால் இங்க பாருங்க, அதோட விட்டு நல்ல யோசனை சொன்னது மட்டுமல்ல ஐயா சோதரம், அவள் வெகுமதிகளை கொண்டு வந்து ஐயா தாவீதுக்கு கொடுத்து, ஐயா சோதரம், என் ஆண்டவன் ஒரு பாதகத்தை பண்ணிவிட்டால் நீங்க வெகுவாய் மன்னியும் என்று சொல்லி ஒரு இரக்கத்துக்காக கெஞ்சுகிறாள். ஹல்லேலூயா. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. இன்னைக்கு நம்ம நல்லா புரிஞ்சு கொள்ளணும். நீங்க வாசிக்கலாமே 10வது வசனம் 62 நம்ம வாசிக்க கேட்ட அந்த வேத பகுதியில் 62:10 வாசிக்கலாம்.
கொடுமையை நம்பாதிருங்கள், கொள்ளையினால் பெருமை பாராட்டாதிருங்கள்.
கொடுமையை நம்பாதிருங்கள், கொள்ளையினால் பெருமை பாராட்டாதிருங்கள்,
ஐஸ்வர்யம் விருத்தியினால் இருதயத்தை அதின்மேல் வைக்காதீர்கள்.
வைக்காதிருங்கள்.
தேவன் ஒரு தரம் விரும்பினார், இரண்டு தரம் கேட்டிருக்கிறேன், வல்லமை தேவனுடையது என்பதே.
வா விளம்பினார் என்பதே. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அப்படின்னா கொடுமையை நம்பாதிருங்கள், கொள்ளையினாலே பெருமை பாராட்டாதிருங்கள், ஐஸ்வர்யம் விருத்தியானால் இருதயத்தை அதன் மீதே வைத்து விடாதிருங்கள். அப்படின்னா என்னன்னா, சில நேரங்கள்ல ஐயா என்னுடைய ஆதி அன்பு, ஆதியினுடைய காரியம் கர்த்தரை நோக்கி அமர்ந்திருக்கிறதா இருக்கும். ஆனா எப்ப ஐஸ்வர்யம் விருத்தி ஆகிறதோ, ஐஸ்வர்யம் என் வாழ்க்கையில பெருகிறதோ, போக போக என் நம்பிக்கை கர்த்தர் மீது இல்லாதபடி ஐஸ்வர்யத்தின் மீது வந்து விடுகிறது. அல்லேலூயா. திரளான ஆடுகள் இருந்துச்சு நாபால்கிட்ட. அவன் கேட்டதை கொஞ்சம் கொடுத்திருந்தானா ஐயா சோத்திரம், அவனுக்கு அந்த பாதகம் வந்திருக்காது. ஆனா என்ன செஞ்சான், அவனுடைய நம்பிக்கை ஐஸ்வர்யத்தின் மீது இருந்தது நிமித்தமாக இப்ப என்ன செய்யறானா ஐயா சோத்திரம், அவனை சொல்லி அனுப்புறான். யார் தாவீது, யார் ஈசாயின் மகன்? ஆனா நான் அபிகாயில் ஞானமாய் காரியங்களை செய்யறா பாருங்க. வெகுமதிகளை கொண்டு வந்து ஐயா தாவீதுடைய கையிலே அவள் ஒப்பு கொடுத்து அவருடைய பாதகத்தை மன்னியும்.
அல்லேலூயா. நீங்க வாசித்து நீதிமொழிகள் 18:16 வாசிக்க கேட்கலாம்.
ஒருவன் கொடுக்கும் வெகுமதி அவனுக்கு வழி உண்டாக்கி பெரியோர்களுக்கு முன்பாக அவனை கொண்டு போய்விடும்.
ஒருவன் கொடுக்கும் வெகுமதி அவனுக்கு வழி உண்டாக்கி பெரியோர்களுக்கு முன்பாக ஐயா அவனை கொண்டு போய்விடும். அல்லேலூயா. நல்லா புரிந்து கொள்ளுங்க. சம்பாதிக்கிறது மாத்திரம் அல்ல. அப்ப சில காரியங்கள், சில வெகுமதிகளை நம்ம கொடுத்து அனுப்புகிற பொழுது சில வழிகளை திறக்கிறது, சில நட்புகளை ஐயா திறந்து விடுகிறது. அதனாலதான் யாக்கோபு ஏசாவினிடத்துல வருகிற பொழுது முதல்ல அவன் கொடுத்தது என்ன தெரியுமா? வெகுமதிகளை கொடுத்து அனுப்பினான். ஆடு மாடுகள் எல்லாம் கொடுத்து அனுப்பினான். அவன் ப்ளீஸ் பண்ண உடனே ஹல்லேலூயா தேவனிடத்துல மன்றாடி போய் தன்னையும் மாற்றிக்கொண்டு போய் சந்திக்கிறான். அங்கே எதற்காக பயந்து கொண்டிருந்தானோ எல்லா காரியமும் விலகுகிறது. ஹல்லேலூயா. நம்ம கவனமா இருக்கணும். சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு என்ன பண்ண போகிறோம்? ஐயா சொல்ற ஒரே நேரத்துல சுவரில் நாய் விடுகிற நாய் முதற்கொண்டு ஐயா சொல்ற நீர் விடுகிற நாய் முதற்கொண்டு இல்லாமல் போக பண்ண தாவீதாலே முடியும். அபிகாயில் பாருங்க, போய் வெகுமதிகளை கொடுத்து ஐயா காரியங்களை தடுத்து நிறுத்துகிறாள். தீவிரமாய் புறப்பட்டு போகிறாள். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். பழகிக்கணுங்க. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். நம்ம ஒரு காரியத்தை சாதிக்கணும்னா, ஒரு காரியத்தை செய்யணும்னா, இன்னொரு காரியத்தை உங்களுக்கு முன்பாக நான் காண்பிக்க விரும்புகிறேன். 1 சாமுவேல் 30வது அதிகாரம் எடுத்து வாசிக்கலாம். 1 சாமுவேல் 30வது அதிகாரம் 22வது வசனம்.
அப்பொழுது தாவீதோடு நடந்து வந்த மனுஷரில் பொல்லாதவர்களும் பேலியாளின் மக்களுமாகிய
பேலியாளின் மக்களுமான எல்லாரும்
எல்லாரும் அவர்கள் எங்களோடு வராதபடியினால் நாங்கள் திருப்பிக் கொண்ட கொள்ளையுடைமைகளில்
அவர்கள் எங்களோட வராதபடினால் திருப்பிக் கொண்ட கொள்ளையடை உடைமைகளில் அவர்களுக்கு ஒன்றும் கொடுப்பதில்லை.
அவர்களுக்கு ஒன்றும் கொடுப்பதில்லை. அவர்களில் ஒவ்வொருவனும் தன் தன் மனைவியையும் தன் தன் பிள்ளைகளையுமே அழைத்து கொண்டு போகட்டும் என்றார்கள்.
ஒவ்வொருவனும் தன் தன் மனைவியும் என்றார்கள்.
அதற்கு தாவீது, சகோதரரே, கர்த்தர் நமக்கு தந்ததை நீங்கள் இப்படி செய்ய வேண்டாம்.
அதற்கு தாவீது, சகோதரரே, கர்த்தர் நமக்கு தந்ததை இப்படி செய்ய வேண்டாம்.
கர்த்தர் நம்மை காப்பாற்றி நமக்கு விரோதமாய் வந்திருந்த அந்த தண்டை நம்முடைய கையில் ஒப்பு கொடுத்தார்.
நம்மை காப்பாற்றி வந்திருந்த அந்த தண்டை ஒப்பு கொடுத்தார்.
இந்த காரியத்தில் உங்கள் சொற்கேட்க யார் சம்மதிப்பார்?
இந்த காரியத்தில் சம்மதிப்பான்.
யுத்தத்திற்கு போனவர்கள்
யுத்தத்திற்கு போனவருடைய பங்கு எவ்வளவோ அவ்வளவு இருந்தவர் பங்கு வீது கிடைக்க வேண்டும்.
அவ்வளவு பசுக்கள் அண்டையில் இருந்தவர்களுக்கும் சரி பங்காக
சரி பங்காய் பங்கிடுவீர்களா என்றான். அப்படியே அந்நாள் முதற்கொண்டு நடந்து வருகிறது. இதை இஸ்ரவேலிலே இந்நாள் வரைக்கும் இருக்கும் கட்டளையாகவும் பிரமாணமாகவும் ஏற்படுத்தினான்.
இதுதான் இன்னைக்கு வந்து இன்சென்டிவ்ஸ் சொல்லுவாங்க கம்பெனில, போனஸ் சொல்லுவாங்க. இந்த போனஸ் என்னன்னா, இந்த வருஷந்தோறும் கம்பெனி சம்பாதித்த பணத்தை இதுல உடந்தை உள்ளவர்கள் எல்லாம் அனுபவிக்கணும். ரஸ்துக்கள் அண்டைகள் இருந்தவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களுக்கும் இது பங்கிடப்படும். நான் போய் யுத்தத்தை பண்ணேன்னு கிடையாது, இங்க வீட்டுல இருந்தவங்களுக்கும் பங்களிக்கப்படுகிறதா இந்த இன்சென்டிவ்ஸ் மெத்தட். இதை தான் கம்பெனியில ஃபாலோ பண்றாங்க. தாவீதின் கொள்ளையை பேலியாளின் மக்கள் சொன்னாங்க, யாருக்கும் கொடுக்காத, நம்ம தான் போய் யுத்தம் பண்ணோம், நான் தான் சாதிச்சேன், நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன ஒரு கும்பலை பார்த்து தான் தாவீது சொல்றார், கர்த்தர் நமக்கு தந்தது. ஹல்லேலூயா. நல்லா பாருங்க, தாவீதை இருதயத்துக்கு ஏற்றவனாய் கர்த்தர் கண்டு அவனுடைய நிலைய ஆடுகளின் பின்னே இருந்த ஒருத்தனை தேவன் ஆசீர்வதிக்க காரணத்தை, ஒரு காரணம் என்னன்னா, ஐயா ஐஸ்வர்யம் விருத்தியானால் என் நம்பிக்கை அதன் மீது அல்ல, கர்த்தர் மீது. அவன் அடுத்து ஐயா அவன் சொன்ன ஒரு காரியம் என்னன்னா, யுத்தத்துக்கு போனவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேருக்கும் உள்ள பங்கு ஐயா சொல்ற ரஸ்துக்கள் அண்டைகளுக்கும் இருந்தவர்களுக்கும் சரி பங்காக பங்கிடப்படும் சொன்னதோடு மாத்திரமல்ல, 26வது வசனம் பாருங்க.
தாவீது
சிக்லாக்கு வந்தபோது கொள்ளையாடினவைகளில் தன் சிநேகிதராகிய மூப்பருக்கு சிலவற்றை அனுப்பி, இதோ கொள்ளையில்
அவன் கொள்ளையாடினவைகளில் தன் சிநேகிதராகிய யூதாவின் மூப்பருக்கு சிலவற்றை அனுப்பி, இதோ உங்களுடைய சத்துருக்களின் கொள்ளையில் உங்களுக்கு உண்டாயிருக்கும் ஆசீர்வாத பாகம்
உங்களுக்கு உண்டாயிருக்கிற ஆசீர்வாத பாகம் என்று சொல்ல சொன்னான்.
யார் யாருக்கு அனுப்பினான் என்றால், பெத்தேலில் இருக்கிறவர்களுக்கும், தெற்கான ராமோத்தில்
அனுப்பினான் என்றால் பெத்தேலில் இருக்கிறவர்களுக்கு, ராமோத்தில் இருக்கிறவர்களுக்கு போதும்.
யாத்தீரில்
ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். பாருங்க, இவனுக்கு யார் யாரெல்லாம் நன்மை செஞ்சாங்களோ, சும்மாலாம் ஒரு ஐக்கியம் எஸ்டாப்ளிஷ் ஆகாதுங்க. உங்க அன்பு அன்புன்னு சொன்னாலும் வராது. ஹல்லேலூயா. நன்மை செய்தவர்களை மறக்க கூடாது. நன்றி ஐயா, நன்றி அறிதல் உள்ள ஒரு இருதயத்தோடு ஐயா நீ பண்ணுனா பிற்காலத்துல தாவீதை இவர்களெல்லாம் வந்து ராஜாவாய் மாற்றுவதற்கு இவர்களெல்லாம் உடந்தையாய் இருந்தார்கள். ராமோத்துல தான் ஐயா சோதரம் சாமுவேல் தீர்க்கதரிசி இருந்தான், தீர்க்கதரிசிகளின் புத்திரர் இருந்தாங்க. தன்னை வழி நடத்தினவர்களுக்கு ஐயா சோதரர் கொண்டு போய் கொடுத்தான். ஐயா ஆபத்து காலத்தை உதவி செஞ்சவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்தான். இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? ஹல்லேலூயா. கொஞ்சம் யோசித்து பாருங்க. நன்மை செய்ய திராணி இருக்கும்போது செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. உன்னிடத்தில் அச்சமின்றி ஐயா சுத வருகிற உன் அயலானுக்கு ஐயா இல்லை என்று சொல்லாதே. பிறகு எப்படி நட்பு எஸ்டாப்ளிஷ் ஆகும்? எப்படி நீங்க மேன்மக்கள் ஐயா சோத்திரம் வெகுமதிகளை கொடுத்தாதான் அது வழி உண்டாக்குமா?
அல்லேலூயா. உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும். தானியத்தை கட்டி வைக்கிறவர்களை ஜனங்கள் சபிப்பார்கள். அல்லேலூயா. நான் திரும்பமாய் சொல்லுகிறேன், தாவீதின் கொள்ளை என்று தேவன் உங்களுக்கு கொடுக்கிற பொழுது, ஐயா ஸ்தோத்திரம், சவுல போல கொள்ளையின் மேல பறந்து போய் தேவையில்லாத எடுத்து உள்ள வைக்கிறதுக்கு பதில் தேவனுக்கும் தேவனுடைய காரியங்கள் தேவன் தான் எனக்கு தந்தார்னு அந்த நினைப்போட பார்த்து பாருங்க, எல்லாம் சரியா இருக்கும். அல்லேலூயா. பேலியாளின் மக்கள் சொல்லுவாங்க, ஐயா அவங்களுக்கு கொடுக்க வேண்டாம், இவங்களுக்கு கொடுக்க வேண்டாம். துராலோசனை சொல்லுகிற ஒரு இருதயம், பிணைக்கிற இருதயம் இருக்கும். ஹல்லேலூயா. ஆனா அதன் மத்தியில ஐயா நீங்க தேவனிடத்துல கேட்டு பாருங்க, தேவன் உங்களை நேர்த்தியாய் தாவீதின் தேவன் நடத்துவார். ஹல்லேலூயா. கொள்ளையை கொடுக்கிற தேவன். ஐயா கொள்ளை எப்படி வந்துச்சுன்னா, இவன் பொருளை மாத்திரம் திருப்பி கொண்டு வரல, அமலேக்கியர் போய் இவன் எல்லைகளிலும் கொள்ளையாடினாங்க, தென் தேச எல்லைகளும் போய் கொள்ளையடித்து கொண்டு வந்து வச்சாங்க. ஐயா இவன் போய் அமலேக்கியரை முறியடித்த பொழுது அத்தனை பொருளையும் இவன் திருப்பி கொண்டு வந்தது மாத்திரமல்ல, அவங்க கிட்ட இருந்த பொருளையும் அடிச்சு வந்துட்டான். அவன் என்னென்னலாம் கொள்ளையடிச்சு வந்தானோ அதை ஃபுல்லா அடிச்சு வந்துட்டாங்க. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நான் சொல்லுகிறேன், தாவீதின் கொள்ளையை போல தேவன் உனக்கு கொள்ளையை கொடுக்கும் பொழுது, ஐயா ஸ்தோத்திரம், யோசேப்பு சொன்னது போல, ஐயா என்னை நினைத்துக்கொள், தேவனை நினைத்துக்கொள், மறந்து போகாதே. ஹல்லேலூயா.